ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அண்ணாமலையின் உருவ பொம்மை எரிப்பு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அதிமுகவினர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரிப்பதற்கு முன்பே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் உருவ பொம்மையின் மீது தண்ணீரை ஊற்றினர். இதனால் ஆத்திரமடைந்த அதிமுக நிர்வாகிகள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மீண்டும் உருவ பொம்மையை எரிக்க முயன்றபோது யாரிடமும் தீப்பெட்டி இல்லாததால் அக்கம் பக்கத்தில் தீப்பெட்டி வாங்கி உருவ பொம்மையை எரித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் பரமக்குடி நகர் செயலாளர் ஜமால், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சதன் பிரபாகரன், டாக்டர் முத்தையா மற்றும் அக்கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, அயோக்கியன் அண்ணாமலை, அயோக்கியன் அண்ணாமலை.
சட்டகளம் செய்திகளுக்காக குயின் இப்ராஹிம் ஷா.